ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் நானோ புரிந்து கொண்டேன். உன்னுடைய அத்தனை விதமான குழப்பங்களையும் நான் அறிந்தேன். எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது, உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்காது என்று சொல்கிறார்கள் பத்தியா? அவர்கள் அனைவருக்கும் நேராக உன்னை வாழ வைக்க நானோ ஆர்வமாக இருக்கிறேன். அளவுக்கு மீறிய துன்பங்கள், அளவுக்கு மீறிய கஷ்டங்கள் எல்லாமும் அளவுக்கு மீறியே இருக்கிறது. என்னிடம் நீ அடிக்கடி சொல்லும் விஷயம், எதுவுமே குறையாகவே இல்லையா? எல்லாமும் எனக்கு குறையாகவே தான் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள் என்பதை. தங்க பிள்ளையே, உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கவில்லை அம்மா. உனக்கு நலமான விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய தேவையான விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் நான் நிறைய நேரத்தில் உனக்கு இன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? நான் உனக்கு தவறை மட்டும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று. ஒரு தாயானவள் நல்லதை தான் செய்வாள். ஒரு தாயோ ஒரு தந்தையோ நீ ஆசைப்படுகிறாய் என்பதற்காக எல்லா விஷயத்தையும் கொடுத்து விடுவார்கள் என்று நினைக்கிறாயா? நீ ஆசைப்படுகிறாய் என்றால் உனக்கு சின்ன வயது, நீ சின்ன பிள்ளை, அவர்களை விட சின்ன பிள்ளை. அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன கேட்கிறாய்? நீ எது உன் வாழ்க்கையில் ஒத்து வரும், எது ஒத்து வராது என்பது எல்லாம் அவரவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் தெய்வம், உனக்கு எது ஒத்து வரும், உனக்கு எது ஒத்து வராது என்பது எல்லாம் எனக்கு தெரியும். எல்லா விஷயத்திலேயும் மாற்றங்கள் கிடைக்க வேண்டிய நேரம் இது. இந்த வாராகியானவள் உனக்கு மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்கிறேன். மிகப்பெரிய அற்புதத்தை நிலைநாட்ட நான் இருக்கிறேன். எல்லா காலத்திலேயும் நான் உதவி செய்யவில்லை என்று நினைக்காமல் சில விஷயத்தில் உனக்கு காப்பாற்றி இருக்கிறேன். சில விஷயங்கள் நடக்கும் பொழுது ஆகோ ஓஹோ என்று இருக்கும். அது நடந்ததற்கு பிறகுதான் தெரியும். அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயத்தை காப்பாற்றி இருக்கிறேன் என்று நம்பு. எதுவாக இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு தேவையானதை மட்டுமே தான் கொடுப்பேனே தவிர தேவையே இல்லாத விஷயங்கள், அதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை கொடுத்தால் ஆபத்து என்று தெரிந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஆபத்தாகவே கொடுக்க மாட்டேன். நிறைய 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 சுபத்துவமான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. நிறைய நிறைய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க இருக்கிறது. நீயாக போட்டு எல்லா விஷயத்தையும் குழப்பாதே. நம்பிக்கை என்பது எப்பொழுதுமே உனக்கு இருக்கட்டும். எனக்கு என்னுடைய அப்பா என்னுடைய அம்மாவாக இருந்து என்னுடைய வாராகி தாயானவள் செய்வாள். என்னுடைய வாராகி என்றும் எனக்கு துணை நிற்பாள் என்பதை நீங்கள் தீர்மானமாக நம்புங்கள். யாரையுமே சரிதான் வாராகி கைவிட்டு விட மாட்டேன். வாராகிக்கு அனைத்தும் தெரியும். வாராகிக்கு எல்லாமும் எல்லா விஷயங்களும் புரியும். அதனால் வாராகிக்கு நீங்கள் எதுவும் சொல்லிக் கொடுக்காதீர்கள். எல்லா விஷயத்தையும் பார்த்து செய்கிறேன். புரிந்ததா? எப்பொழுதும் அலட்சியங்களோ வலி வேதனைகளோ எந்த ஒரு விஷயத்தில் அதிகமாக இருக்கிறதோ அந்த விஷயத்தில் நிறைய நிறைய நல்லது நடக்கும். புரிந்ததா? எந்த ஒரு விஷயத்தில் வலிகள் வேதனைகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த விஷயத்தில் நிறைய நிறைய நல்லதுகள் நடக்கும். அதே மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் வலி வேதனைகளோடு இருக்கிறாய். இந்த வலி வேதனைகள் அனைத்தும் கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு உன்னுடைய அத்தனை விதமான விஷயங்களையும் விட்டு போய் உனக்கு இன்பத்தை கொடுக்கும். இன்று நான் சொல்லும் பொழுது சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் நடக்குமா என்னுடைய வாழ்க்கையில், இப்படியெல்லாம் எனக்கு கிடைக்குமா என்பதெல்லாம் தோன்றும். ஆனால் நான் சொல்வதெல்லாம் இனிமேல் தானே நடக்கப் போகிறது. அப்பொழுதுதான் புரியும் நான் சொன்னதெல்லாம் சரிதான் என்பது. எதையுமே பொய் சொல்லி உன்னை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை அல்ல, என்னுடைய எண்ணம் கூட கிடையாது. எதுவாக இருந்தாலும் உண்மை மட்டுமே பேசுபவன் தான் இந்த வாராகி. புரிகிறதா? உண்மையையே பேசுவேன். உனக்கு உண்மையான விஷயத்தையே செய்வேன். நலமும் வளமும் அதிசயமும் பேரின்பமும் உனக்கு கிடைத்துவிடும். யோகத்திற்கு எப்பொழுதும் பஞ்சமல்ல. அதுவும் இந்த வாராகியை நம்பி வந்த பிறகு எப்படி ஒவ்வொரு நிமிஷமும் இன்பம் தானே இருக்கும். உன் வாழ்க்கையில் இன்பங்கள் வந்து கொட்டும். இன்பங்கள் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் செழிப்பான விஷயங்களை கொடுக்கும். யாரை எப்பொழுதும் நினைத்து கவலைப்பட வேண்டாம் என்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும்.
எப்படியோ உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். அதில் உனக்கு எந்த ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் கூட வேண்டாம். சந்தேகங்கள் இருந்தால் உன்னால் வாழ்க்கையில் நிம்மதியாக ஒரு சின்ன விஷயத்தை கூட செய்ய முடியாது. அதனால் யாரையும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் சந்தேகமாகவே எப்பொழுதும் பார்க்காதீர்கள். எல்லோரையும் அதே சமயம் அப்படியே நம்பியும் விடாதீர்கள். புரிந்ததா? இனிமேல் பார் இந்த வாராகி உடைய ஆட்டத்தை. எல்லாமும் இனி அற்புதம், எல்லாமும் இனி அதிசயம், எல்லாமும் இனிமேல் சந்தோஷம். இப்படித்தான் இருக்கும். இதுவரைக்கும் பார்க்காத பல சுவாரஸ்யத்தை இனி நீ காண்பாய். யாரை பார்த்தாலும் உன் வாழ்க்கையில் இப்படி அழகான விஷயங்கள் நடந்துவிட்டதா, இப்படிப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கிடைத்து விட்டதா என்று அப்படி சொல்வார்கள். அப்படிப்பட்ட விஷயமெல்லாம் இனிமேல் உனக்கு சுபமாகவே நடக்கும். யாரை பார்த்தாலும் ஆசைப்படுவார்கள் என்று வைத்துக்கொள்ளேன். அப்படி ஒரு ஆசைப்படும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. எல்லா காலமும் நேரமும் எல்லா விஷயமும் ஒரு மனிதனுக்கு சுபத்துவமாக நடந்தால் அவன் இன்னும் வேண்டாம் என்றா சொல்வான்? உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் எப்படி வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இனிமே நடக்கப் போகும் விஷயங்கள் தான் அற்புதத்தின் உச்சக்கட்டம். இனிமேல் அற்புதத்தின் உச்சக்கட்டத்தை காண நீ தயாராகு. எப்ப பார்த்தாலும் எல்லா நிலையிலும் எல்லா பொழுதிலும் நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டாயோ அது எல்லாம் மறைந்துவிடும். புரிந்ததா? கவலைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மறைந்து உன் வாழ்க்கையில் ஒரு செழிப்பு என்ற ஒன்று வந்துவிடும். நீ தெய்வத்தை நம்பிய பிறகு எதையுமே நினைத்து கவலை கொள்ளாதே. எல்லாம் மாறி உன் வாழ்வில் எல்லாம் திகட்ட திகட்ட சந்தோஷங்கள் கிடைக்கும். நல்லதே செய்வேன், இதில் மாற்றம் அல்ல. இந்த வாராகிக்கு எல்லாம் தெரியும். நீயாக போட்டு எதையும் குழப்பாதே. நல்லது செய்வதற்கு ஆளெல்லாம் ஆள் இல்லாமல் உனக்கல்ல, ஆளெல்லாம் இருக்கிறது. இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் ஆட்டமே ஆடப்போகிறேன். நல்லதே செய்வேன், எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி ஆகிய நான். ஜெய் வாராகி.